இரத்த நாளங்களில் படிஞ்சு இருக்கக்கூடிய கொழுப்புகள் கண்டிப்பாக கரையும்.
இருதயம் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராமல் சரி பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து. கறி எடுக்கும்போதே கேட்குறாங்க, கொழுப்பும் சேர்த்தி போடுங்க, ஏன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படியெல்லாம் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்னத்த சொல்ல.
அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தினசரி சாப்பிட்றாங்க.
ஓகே.
நான்வெஜ் இல்லை அப்படின்னா எனக்கு இந்த சாப்பாடே பிடிக்கலப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சலிச்சுக்கிறாங்க.
வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
மகிழ்ச்சி. ஐயா, இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் பெரும்பாலும் ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு தெரியல.
ஆமாம்,
உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்க உடற்பயிற்சி கூடத்திலே ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தவங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
உண்மை.
அதே மாதிரி ஒரு சில கூட்டங்களுக்கு போயிட்டு பேசிட்டே இருப்பாங்க, அங்கே அப்படியே மயக்கடிச்சு அட்டாக் வந்து விழுந்துருவாங்க.
ம். ஆமாம்.
அதே மாதிரி பஸ்ஸில் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க, ரயிலில் பயணிச்சுட்டு இருக்கிறாங்கன்ற போது அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்து செத்துடுறாங்க.
ம்.
விளையாடும் போது இறந்துடுறாங்க.
ம்.
அதே மாதிரி நல்லா தான் படுத்துட்டு இருந்தார், நைட் நல்லா தான் படுத்தார், காலையில் பார்த்தா ஹார்ட் அட்டாக் வந்துருக்குதுன்றாங்க.
உண்மை.
ஒரு சிலர் இப்போ அப்படியே நடந்து போயிட்டே இருப்பாங்க, நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு உக்காருவாங்க, அப்படியே உயிர் போயிடும்.
ம்.
இப்படி ஹார்ட் அட்டாக்குன்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கொடுமையான நோயாக இன்னைக்கு அதிகரிச்சிருச்சு.
உண்மை.
இதுக்கு காரணம் உடல் உழைப்பு இல்லை, அதே மாதிரி பசி எடுத்தால் சாப்பிட்றதில்ல, வாழ்வியல் முறை சரியில்லை, உணவு பழக்க வழக்கம் சரியில்லை, முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு சுத்தமாக போகல, இது எல்லாமே மாறி போச்சுன்னு நான் இந்த ஒரு கருத்தை முன்வைக்கிறேன்.
ம். ம். உண்மை. ம். ஆமாம். ம். ம்.
இப்போ ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கு நிறைய சிகிச்சை முறைகள் பார்த்துட்டோம்.
ஆமாம்.
ஒரு சிலருடைய எண்ணங்கள், எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வரக்கூடாது, எனக்கு எங்களுடைய பரம்பரையில் என்னுடைய தாத்தாக்கு இருந்தது, எனக்கு வந்துருமான பயமாக இருக்குது, என்னுடைய பாட்டிக்கு இருந்தது, எனக்கு வந்துருமான பயமாக இருக்குது, என்னுடைய அப்பாவுக்கு இருந்தது, எனக்கு வந்துருமான பயமாக இருக்குது, என்னுடைய அம்மாவுக்கு இருந்தது, எனக்கு வந்துருமான பயமாக இருக்குது, இல்லாட்டி என்னுடைய முன்னோர்களுடைய ஜீனில் அந்த பிரச்சனைகள் இருந்தது, எனக்கு வந்துருமான பயமாக இருக்குது அப்படின்றவங்க நிறைய பேருடைய எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
ம். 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 ஆமாம். ம். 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 நிச்சயமா.
இல்லை ஒரு சிலர் என்ன, நான் நிறைய குண்டாயிட்டேன், நிறைய ஃபேட் போட்டேன், கொழுப்பு அதிகமாகிடுச்சு உடம்புல, இதனால் ஹார்ட் அட்டாக் வந்துருமா அப்படின்றவங்களுடைய எண்ணங்கள் நிறைய இருக்கும்.
ம். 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 உண்மை.
அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கணும்னா என்ன மாதிரியான மருத்துவ குறிப்பு இன்னைக்கு நீங்கள் சொல்ல போறீங்க?
நிச்சயமா. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவ வைத்திய முறை.
Super super super.
ஆமாம். இதை வந்து நான் வந்து கண்டுபிடிக்கலை. என்னுடைய முன்னோர்கள் அனுபவபூர்வமாக அவங்க செஞ்சு எனக்கு கற்றுக் கொடுத்த வழிமுறை.
ஓகே, அப்போ சித்தர்களுடைய வழிமுறை.
ஆமாம், சித்தர்களோட வழிமுறை. ஏன்னா அவங்களுக்கு அவங்க சித்தர்கள் தானே.
ஆமாம், அவங்க
என் தாத்தாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் தான்.
எல்லாமே சித்தர் முதல் கொண்டு வந்தது தானே, நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை.
ஆமாம், வந்தது தான். நான் வந்து இது எதுவும் புதுசாக கண்டுபிடிக்கலை. அப்போது நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹார்ட் அட்டாக் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கொடிய நோய்.
ம்.
எப்போ யார் எங்கே சுருண்டு விழுவாங்க அப்படின்னு தெரியல.
தெரியல. ஆமாம்.
அப்படி இருக்க அதை முக்கியமாக முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அசைவ உணவுகள் தினசரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் அல்லது ஏதாவது வருஷத்தில் முக்கியமான 2 பண்டிகை வந்தால் அப்போ தான் கறி.
ம். பண்டிகை நாள் தான் விசேஷம். ஆமாம்.
அது ஒன்றா உள்ளூரில் ஏதாவது பெரிய பண்டிகை நடக்கணும் அல்லது வேறு ஏதாவது ஒரு விசேஷங்கள் இருந்தால் வருஷத்தில் 2 அல்லது 3 முறை தான் கறி.
இல்லைன்னா பண்டிகைக்கும் இல்லைன்னா ஒரு 10-20 வீடு கிராமப்புறங்கள் இருக்குது, அங்கே இருக்குனாக்கா எல்லாம் பேசி ஆமாம் ஒரு ஆட்டை பிடிச்சி கூட்டு கறியாக போடுவாங்க.
ஒரு ஆட்டை பிடிச்சி. ஆமாம்
அதில் கொழுப்பு கொஞ்சம் தான் இருக்கும், மீதி கறிகளும் இருக்கும். எல்லாருக்கும் அந்த கொழுப்புகள் போயிடும்.
ஆமாம்,
ஆனால் இன்னைக்கு கறி எடுக்கும்போதே கேட்குறாங்க, கொழுப்பும் சேர்த்தி போடுங்க, ஏன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படியெல்லாம் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்னத்த சொல்ல.
அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தினசரி சாப்பிட்றாங்க.
ஓகே.
நான்வெஜ் இல்லை அப்படின்னா எனக்கு இந்த சாப்பாடே பிடிக்கலப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சலிச்சுக்கிறாங்க.
ம்.
அது ஒன்று. எண்ணெய் பலகாரங்களும் அப்படி தான். பண்டிகையானால் மட்டும்தான் வீட்டில் பலகாரம் செய்வாங்க.
ம்.
அப்போல்லாம் இது மாதிரி கடையெல்லாம் கிடையாது.
இப்போ எங்கே பார்த்தாலும் பேக்கரி, எங்கே பார்த்தாலும் ஸ்வீட்டு.
இப்போது ஆமாம், எங்கே போனாலும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 6 மணிக்கே பஜ்ஜி போண்டா எதோ சுட்டு வச்சிடுறாங்க. நம்ம ஆளுங்க போனதையும் ஒரு போண்டா எடுக்கிறான், அப்புறம் ஒரு டீ குடிக்கிறான்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ வந்து அந்த பலகாரங்களும் தரமான எண்ணெயில் செய்கிறது கிடையாது. எல்லாம் கழிவு எண்ணெய்களில் தான், மட்டமான எண்ணெயில் தான் அந்த பலகாரங்கள் செய்கிறாங்க.
கண்டிப்பாக. ம்.
அந்த அசைவ உணவுகள் அதிகம் எடுத்துக்கிறது, அதிகம் உடல் உழைப்பு இல்லாதது, இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது.
ம். ம்.
அப்போது இந்த மாரடைப்பு நோய் வராமல் நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா ரொம்ப எளிய வழிமுறை தான். இதில் வந்து நான் எந்த அளவும் இவ்வளவு போடுங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இதுவும் வைத்தியர்களோட கண்காணிப்பில் செய்யக்கூடிய விஷயம். என்னென்ன பயன்படுதோ அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன்.
ம். ஏன்னா அளவுகள் முன்ன பின்ன எடுத்தாலே தவறு இல்லை, நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம், தவறு இல்லை. ம்
இதே பார்த்தீங்கன்னா தேனில் பூண்டு ஊற வச்சு சாப்பிடுவாங்களே, அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வராதுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அதையும் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்க, பார்க்க தானே போகிறீங்க. நானும் உங்களோட சேர்த்து பார்க்குறேன்.
ம் ஆமாம். இப்போ என்னென்ன மூலிகை வருது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
முதல்ல இருக்கிறது வெள்ளை பூண்டு.
நேரிலே ஃபஸ்ட்டு ஐயா சொன்னது வெள்ளை பூண்டு. அலிசின் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இது ரத்தத்தை தூய்மைப்படுத்தும், ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை கரைக்கும்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அதனால் இது தேனில் தூர வச்சு சாப்பிட்லாம், இல்லை பச்சையாகவே சாப்பிட்லாம். அது எவ்வளோ சாப்பிடணுன்ற வழிமுறைகளை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரெண்டாவது நீங்கள் பார்க்குறது மிளகு. கருப்பு வைரம் என்று நம்முடைய திரு தாய்நாட்டில் சொல்லப்படக்கூடிய அற்புதமான நம்முடைய சொத்துன்னு சொல்லலாம் கருப்பு வைரம். இது எல்லா வகையான கொழுப்புகளையும் கரைக்கும். அதே மாதிரி விஷத்தன்மையை உடம்புலேருந்து ரிமூவ் பண்ணும். உள்ளுறுப்புகளில் இருக்கிற டாக்ஸின் எல்லாம் வெளியேற்றி உள்ளுறுப்புகளை டீடாக்ஸ் பண்ணும். ரத்தத்தில் இருக்கிற கொழுப்புகளை கரைக்கும். உடலில் இருக்கிற அனைத்து வகையான கழிவுகளையும் வெளியேற்றும். அடுத்தது நீங்கள் பார்க்குறது சுக்கு. ஒரு பழமொழியே இருக்குது, சுக்குக்கு மிஞ்சின சொன்னீங்களே.
மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் இல்லை.
சூப்பர். அடுத்தது நீங்கள் பார்க்குறது அரிசி திப்பிலின்னு சொல்லுவாங்க. இந்த திப்பிலி பார்த்தீங்கன்னாக்க சளி சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். அந்த காலத்தில் மிளகாய் பயன்படுத்தாத நாளில் காரத்திற்கு இந்த திப்பிலியே நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறது மருதம்பட்டை. மருதம்பட்டைனாவே ஒரு அற்புதமான மாமருந்துன்னு சொல்லலாம். இது முக்கியமாக இருதயம் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராமல் சரி பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து. வென்ட்ரிக்கல் பிரச்சனையை சரி பண்ணும், தமனிகளை சரி பண்ணும், இதய வீக்கத்தை சரி பண்ணும், இதய வாழ்வு வீக்கம், சுருக்கம், அடைப்புகள் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு இருதயத்தின் நண்பன் சொல்லலாம் இந்த மூலிகையை. மருதப்பட்ட கசாயம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மருந்து. அடுத்தது நீங்கள் பார்க்குறது சீரகம். உடலை சீராக வைத்திருப்பதனால்தான் அதனுடைய பேரே சீரகம் அப்படின்னு சொன்னாங்க. அகத்தை சீராக்குவதனால், அதாவது உடலை சீராக்குவதனால், இதில் வாதம், பித்தம், சிலோத்தமம் இந்த 3 நாடிகளையும் சரிசமமாய் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து, காயகல்ப மருந்து இந்த சீரகம். சீரகம் இல்லா உணவு சிறக்காது அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறது வேப்பிலை. இந்த வேப்பிலையில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது, ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம். அடுத்தது நீங்கள் பார்க்கும்போது முருங்கைக்கீரை. முருங்கையை நெட்டவன் வெறுங்கையோடு போவான். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல எந்த வியாதியும் இருக்காது. ஜாலியாக வெறுங்கையோடு ஜாலியாக கோல் தடியெல்லாம் தூக்கி போட்டு 100 வயசுலும் தடி இல்லாமல் வெறுங்கையோடு போவான்றதுக்கு அந்த ஒரு பழமொழியை தான் இந்த ஒரு அருமையான ஒரு மொழியை, இந்த ஒரு அருமையான ஒரு பழமொழியை வச்சாங்க. ஆனால் எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, முருங்கை நெட்டாக வெறுங்கையோடு போகனாக்கா யூஸ் இல்லாமல் போகணும். அப்படியெல்லாம் இல்லை. உடல் வஜ்ரமாகும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடியாக வராது. அப்போ 100 120 வயசுனாலையும் கோல் ஊண்ட வேண்டிய அவசியமே இல்லை, தூக்கி போட்டு வெறுங்கையோடு நடக்கலாம். அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது கருவே பிள்ளை. அந்த பேர்லேயே இருக்குது கருவே பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரே இருக்குது. அதுக்கு ஒரு பழமொழியும் இருக்குது, நிறைய கதைகளும் இருக்குது. அது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இவ்வளோ மூலிகைகள் பார்த்தோம் இல்லையா? இந்த மூலிகைகள் எல்லாமே மிகவும் அற்புதமான மூலிகை. இந்த மூலிகையிலிருந்து ஐயா நமக்கு எப்படிப்பட்ட மருத்துவ தகவலை எப்படி செய்யணுன்ற தகவலை சொல்ல போகிறான்னு பார்ப்போம். சொல்லுங்க ஐயா. ஐயா நீங்கள் பேச வேண்டியதெல்லாம் நான் பேசிட்டேன், சாரிங்க ஐயா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சொல்லுங்க.
இப்போது இந்த பூண்டை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வேக வச்சு அதாவது தோல் உரிச்சிக்கணும்.
ம். ஓகே.
தோல் உரித்து வேக வச்சு தனியாக வச்சுக்கணும்.
சரிங்கய்யா.
அதை ஒரு காட்டன் துணியில் போட்டு பரப்பி வச்சிடணும்.
ம். ம், ம், ம்.
அதை அந்த ஈரம் போகிற அளவுக்கு உலர்த்தி வச்சிடணும்.
ஆ, சரிங்க.
இப்போ நம்ம பார்வையில் காட்டியிருக்கிற இந்த மிளகு, சுக்கு, அரிசி திப்பிலி, சீரகம், இது எல்லாமே தனித்தனியாக இடித்து பவுடர் பண்ணிக்கணும்.
ம். திப்பிலி, சீரகம் தனித்தனி இடித்து பவுடர் பண்ணிக்கணும்.
பவுடர் பண்ணிக்கணும்.
சரி.
அதே மாதிரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சம அளவுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு 25 25 கிராம் அளவுன்னு கூட வச்சுக்கலாம்.
ம்.
அது கூட இந்த வேப்பிலை, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதை வந்து தனியாக காய வச்சும் பவுடர் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
அல்லது அப்படியே பச்சையாகவும் தனித்தனியாக அரைச்சிக்கலாம். ஒவ்வொன்றையும் தனித்தனியாக தான் அரைக்கணும்.
ஆ.
ஏன்னா அரைப்பு வந்து ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் நேரம் மாறுபடும், மையிற நேரம் மாறுபடும்.
கண்டிப்பாக.
அதனால் தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கணும்.
நிச்சயமா.
அதுக்கு பிறகு ஒன்றா கலந்துக்கலாம்.
ஓகே.
இப்போது எல்லாமே 25 25 கிராம் எடுத்துக்கிறோம். இதுவும் வந்து ஈவனாக ஒரு ஒரு எலுமிச்சை அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு உருண்டையும் கல்கமாக அரைச்சி மைய அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகே. ஒரு இவ்வளோ பெருசு.
ஆமாம். அப்போ 3 எலுமிச்சை, மூணும் ஒவ்வொரு எலுமிச்சை உருண்டை, 3 எலுமிச்சை உருண்டை, அது 25 25 கிராம் பொடி. இது எல்லாம் வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டுறோம். கொட்டின பிறகு அந்த பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, பூண்டை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து கல்வத்தில் போட்டு மைய அரைச்சிக்கணும். அதையும் இந்த பூண்டையும் இதில் சேர்த்துக்கிறோம். ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 7 ஐட்டம் இருக்குது. நாம் இந்த 7 ஐட்டமும் ஒரே பாத்திரத்தில் ஒன்றா சேர்த்துக்கிறோம். இந்த மருதம்பட்டையை வந்து கஷாயம் வைக்கணும்.
ம்.
1 2 இடித்து கஷாயம் வைக்கணும். கஷாயம் வைக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு 1 லிட்டர் தண்ணியை வந்து ஒரு அரை லிட்டராக சுண்டுற அளவுக்கு வந்து நல்லா திக்கான கஷாயமாக எடுத்துக்கணும். திக்கான கஷாயமாக எடுத்துட்டு இந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கல்வத்தில் விட்டு அரைக்கணும். அரைச்சி எவ்வளவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு வந்து இந்த மருதம்பட்டை சாறை விட்டு நல்லா அரைச்சி ஒரு உருண்டை, உருண்டை அப்படின்னா ஒரு கலர்ச்சிக்காய் அளவுக்கு உருண்டை பிடிக்கலாம். ஒரு கலர்ச்சிக்காய் அளவுக்கு உருண்டை வந்து எவ்வளோ உருண்டை வருதோ அத்தனை உருண்டை நாம் பிடிச்சு வச்சுக்கலாம்.
ம், ம். இவ்வளோ பெருசு. ம், ம், ம்.
பிடிச்சு வச்சுக்கிட்டு உணவுக்கு 1 மணி நேரம் முன்னாடி ஒவ்வொரு உருண்டை சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி குடிக்கணும். அப்படி குடிச்சிட்டு வந்தாங்கன்னா இரத்த நாளங்களில் படிஞ்சு இருக்கக்கூடிய கொழுப்புகள் கண்டிப்பாக கரையும்.
ம்.
அதே மாதிரி தலை சார்ந்த பகுதியில் எங்கேயாலும் அடைப்புகள் இருக்குது, அந்த அடைப்புகள் இருந்தது அப்படின்னா பிளாக்,
ம். ஓ, மூளையில் ஏற்பட்டுக்கிற பிளட் கிளாட்டு, பிளட் கசிவு எதுனாலையும் கரையன்றீங்க.
ஆமாம்,
Super, super.
அது மாதிரியான அடைப்புகள் இருந்ததுன்னா கரையும்
ம். வெரிகோஸ் வெயின் கூட சரியாகும் இல்லையா?
தாராளமாக. ஏன்னா அதுவும் இது நரம்பு சார்ந்த விஷயம் தானே.
கண்டிப்பாக. ஸ்பெசியம் தானே. ஓகே, ஓகே.
ஆமாம், அதுக்கும் இது வேலை செய்யும். இதை சாப்பிட்டுட்டு வரும்போது இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, எங்கள் தாத்தாவுக்கு இருந்தது எனக்கு வந்துருமோ, எங்கள் அம்மாவுக்கு இருந்தது வந்துருமோ அப்படிங்கிற பயமே தேவையில்லை.
கண்டிப்பாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. தேவையில்லை.
ஆமாம், அப்போது அந்த ரத்தத்தில் அதாவது கொழுப்புகள் அதிகமாக சேர்ந்து ரத்த நாளங்களில் உறைஞ்சி அப்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த ப்ரெஷர் பத்துறதில்ல. அப்போது அந்த கொழுப்பு படிவுகள் அதிகமாக இந்த ரத்த நாளங்களில் தேங்கும் போது பார்த்தீங்கன்னா உடம்பு முழுக்க ரத்தம் சீராக போகாது. அப்போ போகாமல் இருக்கிறதுக்காக இருதயம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக பம்ப் பண்ணும், வேகமாக பம்ப் பண்ணும். ஏன்னா நம்மளை காப்பாற்றணும், எந்த ஒரு உறுப்பையும் வந்து நம்ம உடம்புல இருந்து பாதிப்பு வராமல் பாதுகாக்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் வந்து அது பம்பிங் பண்ணும். அப்போ ப்ரெஷர் கூடும். நம்மால் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா நேராக ஏதாவது ஒரு இடத்துக்கு போவான். போயிட்டு ஒரு 10 நாளைக்கு ஒரு மருந்தை வாங்கிட்டு வருவான், சாப்பிடுவான். அப்புறம் என்ன சொல்லுவான்னா, மச்சான் எனக்கு ப்ரெஷர் நார்மல்டா அப்படிம்பா. உண்மையிலேயே அது மிகப்பெரிய முட்டாள்தனம், புரியுங்களா?
<laughs>
இருதயம் நமக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காகத்தான் உடலில் அனைத்து பாகத்துக்கும் ரத்தத்தை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் பம்பிங் பண்ணுது. அதை நாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறோன்னா மாத்திரை போட்டு அமுக்கி வைக்கிறோம். ஆனால் ப்ரெஷர் நார்மல். அப்போ இருதயம் எப்படி என்ன சொல்லுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அட முட்டா பயலே, உனக்கு நல்லது பண்ணுறதுக்காக பண்ணினேன், கடைசியாக என்ன இப்படி அமுக்கி படுக்க போட்டியடா அப்படின்னு அது கண்ணீர் வடிக்கும். அதனால் உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா உடலை பாதுகாக்கணும், ஒரு மாரடைப்பு நோய் வராமல் தடுத்துக்கணும், அல்லது ஏற்கனவே வந்துருச்சு மறுபடியும் வராமல் பாதுகாத்துக்கணும் அப்படின்னா இது மாதிரியான வழிமுறையை பயன்படுத்தி மட்டும்தான் உடலை பாதுகாத்துக்கணும். அதுதான் புத்திசாலித்தனமான ஒரு வழிமுறை. அதேமாதிரி வலி வருது அப்படின்னா ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா வலி வருதுன்னா நெஞ்சில் மட்டுமே வராது,
நெஞ்சில் வரும், பின்னாடி அதே சார்ந்த முதுகில் வரும், அப்புறம் இந்த இடத்துல வரும்.
தோள்பட்டையில் வரும்,
அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடுப்பு பின்னாடி, அப்புறமா நெஞ்சு குழியில் இது மாதிரி கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
அது மாதிரி இடத்துல வாய்ப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த வலிகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம எதுவும் தைலம் போட்டெல்லாம் தடவக்கூடாது, எங்கேயாலும் பிடிச்சிக்கிச்சு சுளுக்கு அப்படின்லாம் பண்ணக்கூடாது.
ஆமாம் ஆமாம். எல்லா வலியும் ஒரே வலின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். எல்லா வலியும் ஒரே வலின்னு நினச்சிக்க வேண்டாம். ஒவ்வொரு வலியும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் எங்கே வந்தாலும் அதுதான் வலின்றது முடிவு பண்ணிடவும் வேண்டாம்.
அப்போது தொடர்ந்து ஒரு இடத்துல வந்து குறிப்பிட்ட இடத்துல தொடர்ந்து வலி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உஷாராயிக்கணும்.
குறிப்பிட்ட நாள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு அப்படின்றது உடனே, ஆமாம், உடனே மருத்துவரை பார்க்கறது அவசியமானது.
உஷாராயிக்கணும். எனக்கு இங்கே வந்தால் தான் நான் போவேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. உடலில் எந்த பாகத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வலி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உடனடியாக ஒரு செக்கப் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ முறை மூலமாக இருதய நோய் பாதிப்பு வராமல், அதாவது மாரடைப்பு வராமல் பாதுகாத்துக்கலாம், அல்லது வந்த பிறகு மேற்கொண்டு பெரிய பாதிப்புல இருந்து தப்பிச்சுக்கலாம்.
ரொம்ப அற்புதமான தகவல் ஐயா. நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி,
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.